என் அன்பு பிள்ளையே, புதிதாக வீட்டுக்கு வரும்போது வெள்ளை அடித்து அதிலுள்ள குப்பைகளை பெருக்கி கழுவி கோலம் போட்டு சுத்தமாக்கிய பிறகுதானே உள்ளே வந்து வாழ்க்கையை நடத்துகின்றார். அப்படித்தான் குழந்தையே, உனது பிரச்சனைகளுக்கு தீர்வு வரும்போது, தீர்வு காண நான் உன்னிடம் செயல்படும் போது உன்னை சுத்தமாக்குகின்றேன். இப்போது நீ கர்ம வினை என்ற குப்பைகளாலும் மாயை என்கின்ற அழுக்குகளாலும் முற்றிலும் மாசுபட்டிருக்கின்றா. உலக பந்தம் என்ற கட்டில் சிக்கிக் கொண்டு கஷ்டம், நஷ்டம், பிரச்சனை என்று பேதலித்து வருகின்றா. அவற்றையெல்லாம் நான் மெதுவாக சுத்தம் செய்யும் போது உனக்கு சோதனை அதிகமாவது போல தெரியும். சோதனை காலம் வரும்போது நீ பயப்படாதே, கலங்காதே. உன் தந்தை உன் கூடவே இருக்கின்றேன். தந்தை தன் பிள்ளைகளை கண்டித்து நடத்துவதைப் போல இறைவனான நானும் நான் நேசிக்கின்றவர்களை கடிந்து கொண்டு நடத்துகின்றேன். இதை புரிந்து கொண்டு நடக்கும்போது நான் உன்னை என் பொறுப்பில் எடுத்துக்கொள்வேன். எதற்கும் நீ பயப்படாதிருப்பாய். நான் உன்னை விட்டு விலகவும் மாட்டேன், கைவிடவும் மாட்டேன். உன் பாதைகளை நிச்சயம் செம்மைப்படுத்துவேன் தங்கமே. கலங்காதே. உன்னை கேவலமாக பேசியவர்கள் முன் நீ மகாராணியாய் வாழ்வாய். கலங்காதே. என்னை விரும்பி என்னையே நம்பியிருக்கும் பிள்ளைகளின் மீது எப்போதும் என் கவனமும் கண்காணிப்பும் இருந்து கொண்டே இருக்கும். தேடும் போதெல்லாம் நாம் கிடைக்கிறோம் என்பதால் ஏனோ நம்மை அடிக்கடி தொலைக்கிறார்கள். அவரவர் சூழ்நிலைக்கு தகுந்தாற்போல் மாறும் மனம். அதை எண்ணி நீ உன் வாழ்வை தொலைத்து விடாதே. நீ சோகமாக இருக்கும்போது, சிரமங்களை சந்திக்கும் போது நீ எப்போதும் என்னிடம் கேட்கின்றா, saiappa, உங்களுக்கு நமது கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் தெரியும். ஆனால் எனக்கு கெட்ட விஷயங்கள் நடக்கும்போது அதை ஏன் நீங்கள் தடுக்கவில்லை என்று நீ என்னை நினைத்து வருத்தப்படுகின்றாய். குழந்தையே, குழந்தை நடக்க தொடங்கும் போது தாய் பயந்து கொண்டிருந்தால் குழந்தை நடக்க கற்றுக்கொள்ளாது. எனவே குழந்தை நடக்க துவங்கும் போது ஒவ்வொரு முறையும் தாய் எப்போதும் தனது குழந்தையை பார்த்து குழந்தையை விழாமல் பாதுகாக்கின்றார். அதேபோல் நான் உன்னை எப்போதும் பாதுகாத்துக் கொண்டிருக்கின்றேன். நீ சிரமங்களை எதிர்கொள்ளும் போது அவற்றை கடக்க உதவும் வாழ்க்கை பாடங்களை நீ கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நான் விரும்புகின்றேன். நான் எப்பொழுதும் உன்னை பாதுகாத்துக் கொண்டு வருகின்றேன் தங்கமே. அதனால்தான் ஒவ்வொரு கடினமான சூழ்நிலையிலும் நீ பாதுகாப்பாக இருக்கின்றாய். நீ என் மீது நம்பிக்கை வைத்து என்னை கோஷமிடும்போது நீ ஒருபோதும் வலியை உணரமாட்டாய்.
சிலர் தேவையில்லாமல் எதிர்மறையாக சிந்தித்து சிறு வலிகளையே பிரச்சனையாக மாற்றுகிறார்கள். என் மீது அதீத நம்பிக்கை கொண்ட வலிமையானவர்கள் எப்போதும் என் நாமத்தை உச்சரிப்பதால் அவர்களின் வலிகள் எளிதில் குறைந்து தங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு கண்டு வெற்றி பெறுவார்கள். எனவே உன் தவறுகளில் இருந்து கற்றுக்கொள், அவற்றை மீண்டும் செய்யாதே. இதை நினைவில் வைத்துக்கொள். நான் உன் உண்மையான தாய். நான் எப்போதும் உன்னை பாதுகாத்துக் கொண்டு உன் பக்கத்தில் தான் இருக்கின்றேன் குழந்தையே. எதற்குமே கலங்காதே. உண்மை இல்லாத இடத்தில் உரிமை கேட்பது தவறு. உரிமை இல்லாத இடத்தில் பாசம் வைப்பது தவறு. பாசம் இல்லாத இடத்தில் பழகுவதும் தவறு. இதை புரிந்தால் வாழ்வில் ஏமாற்றமே கிடையாது குழந்தையே. உனக்கு இனி நல்லது நடக்கும். நீயும் திரும்ப திரும்ப நல்லது நடக்கும் என சொல்லும் போது அதுவே நடக்கும். நிம்மதியாக இரு. உதவ வரவில்லை என்று புலம்பாதே. நீ அழைக்கும் போதெல்லாம் நான் வந்து கொண்டு தான் இருக்கின்றேன். எப்படி வந்தேன் என்று உன்னால் அடையாளம் காண முடியாமல் தவிக்கின்றா. இன்று என்னை தரிசிக்கவா. உன்னுடைய வேண்டுதலை நிறைவேற்றும் காலம் வந்துவிட்டது. உனக்கு உயிரான உறவிடம் உன்னை சேர்க்கும் நேரமும் வந்துவிட்டது. இனிமேல் உன்னை கலங்க விடமாட்டேன். என்னிடம் நீ எதிர்பார்த்த காரியங்கள் நிறைவேறும். கவலைகளை மறந்து என் மடியில் ஓய்விடு குழந்தையே. உன்னை ஆனந்தமாக வைத்துக் கொள்ளவே முயன்று கொண்டிருக்கின்றேன். உன் வாழ்வில் உனக்கு என்ன சோதனை தடங்கல்கள் வந்தாலும் உனக்கான வெற்றியையும் உன் முன்னேற்றத்தையும் யாராலும் தடுக்க முடியாது குழந்தையே. வாழ்வில் பணத்தை யாருக்காக வேண்டுமானாலும் செலவழி, ஆனால் நேரத்தை தகுதியானவர்களுக்கு மட்டும் செலவழி. ஏனென்றால் தேவைப்படாதவர்களுக்கு நீ செலுத்துகின்ற நேரமும் காட்டுகின்ற அக்கறையும் கடலில் பெய்யும் மழை போல் உதாசீனப்படுத்தப்படும். காலங்கள் கடந்து போகலாம், காயங்களும் மறைந்து போகலாம். ஆனால் என் மீது நீ கொண்ட பக்தி மட்டும் உன் மனதில் என்றும் மாறாது குழந்தையே. உன் கடந்த காலத்தை பற்றியோ உன் தற்போதைய நிலைமை பற்றியோ சிறிதும் கவலை கொள்ளாதே. காலங்கள் மாறும், நான் மாற்றுவேன். வாழ்வில் நீ நினைத்து பார்க்காத வளமான வாழ்வை நீ வாழப் போகின்றா. நீ கடந்த கடக்கும் பாதைகள் யாவும் உன் வாழ்வை மேம்படுத்தவே. நான் இருப்பேன் என்றும் உனக்கு நிழலாக. கலங்காதே. உனையின்றி வாழ்வில் துணை ஏதும் இல்லை. நீயே நித்தியம், நீயே சத்தியம். என் கர்ம வினைகளை அகற்றி நல்வாழ்வை தந்திடுமையா saiappa என்று என்னையே வணங்கி நிற்கும் என் பிள்ளையை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். சந்தோஷமான விஷயம் ஒன்று உனக்காக காத்து கொண்டிருக்கின்றது தங்கமே. மகிழ்ச்சியை ஆள தயாராக இரு. உன் லட்சியம் நிறைவேறப் போகின்றது. இனி அனைத்தும் சுபமாக நடக்கும். நீ விரும்பிய சிலவற்றை நான் கொடுக்காததற்கு காரணம் நீ தகுதி இல்லாதவன் என அர்த்தமில்லை. அதைவிட சிறந்த ஒன்றிற்கு உன்னை தகுதிப்படுத்தத்தான். இன்பத்தில் வாழ்க்கையை ரசித்துக்கொள், துன்பத்தில் வாழ்க்கையை கற்றுக்கொள். தினம் ஒரு புது நாள் கொடுக்கின்றேன். நீ ஏன் பழைய கவலைகளையே சுமக்கின்றா?
நாள்காட்டியை போல் கவலையை கிழித்து வீசு. ஒவ்வொரு நாளையும் புதிதாய் துவங்கு. உனக்கான விடியல் வெகு தூரம் இல்லை. எதையும் எதிர்கொள். எதுவும் உன்னால் முடியும். ஏனென்றால் நீ சாயியின் பிள்ளை. இது எனக்கு ஏன் நடக்கின்றது என்பதற்கு பதிலாக இது நமக்கு என்ன கற்பிக்கின்றது என யோசி. எல்லாம் மாறத் துவங்கும் குழந்தையே. பணிவை விட சிறந்த பண்பு வேறு எதுவும் இல்லை. துணிவை விட சிறந்த ஆயுதம் வேறேதும் இல்லை. சோதனை அதிகமாக இருந்தால் சுகம் பெரிய அளவில் வரப்போகின்றது என்று அர்த்தம். கவலை கொள்ளாதே, உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். என் தங்கமே, நீ என்றும் என் அருளும் ஆசியும் பெற்ற என் செல்ல குழந்தை. நானே கதியென்று வாழ்கின்றா. பின் ஏன் இந்த அழுகை, மனக்குழப்பம்? உனக்கு வாழ்வில் சில ஏமாற்றங்களை தருகின்றேன் என்றால் அதில் உனக்கு நன்மை உள்ளது என்பதை முதலில் நன்கு உணர்ந்து கொள். அமைதி கொள். நிலையான நிம்மதியை பெறப்போகின்றாய். பிரச்சனைக்குரிய தீர்வாக இன்று உன்னை காண உன் இல்லம் தேடி வருகின்றேன். தீர்ப்பை திருத்தி அமைப்பேன். என் மீது நம்பிக்கை வைத்து காத்திரு. நான் வாக்குறுதி கொடுக்கின்றேன் உனக்கு. நீ உயர்ந்த இலக்கை அடைவா. உன்னை என்னால் மட்டுமே உயர்த்த முடியும். என் வார்த்தைகளை நம்பு. உனக்கு ஒரு பாதையை காண்பித்து நானே உன் கரம் பிடித்து வழிநடத்தி என்றும் உன் துணையிருப்பேன். இனி உன் வாழ்வில் கஷ்டங்கள் விலகி நீ சந்தோஷமாகவும் சிறப்பாகவும் இருப்பாய். இது எனது அருளுடன் கூடிய ஆசிர்வாதங்கள் உனக்கு. உன் வாழ்க்கையில் நான் உன் அன்பிற்கு தகுதியானவர்களை அனுப்புவேன். அதுவரை சற்றே பொறுமையாயிரு. என்னிடம் வந்த பின் நீ அழலாமா? உனக்கு ஆறுதலும் நானே, நல்ல மாறுதலும் நானே. யாரையும் திட்டாதே, சாபமிடாதே, கெடுதல் நினைக்காதே. நீ எதை செய்கின்றாயோ அதுவே உன்னை வந்து சேரும். நீ மனம் வருந்தினாலே போதும், உனக்கு பாதிப்பை தந்தவர்களுக்கான தண்டனை கிடைத்தே தீரும். இதுவே பிரபஞ்ச நீதி. நேர்மையாக நடந்து அதன் பலனை பெறாத பொழுது தர்மம் தோற்பது போல தெரியலாம். ஆனால் என்றாவது ஒரு நாள் சூழ்நிலை மாறும் குழந்தையே. ஆடியவர் அடங்கும் நேரம் வரும். அன்று தர்மத்தின் கரத்தில் இருந்து எவரும் தப்ப முடியாது. அமைதியாக காத்திரு, பதற்றமடையாதே. நான் உன் வேண்டுதல்களை கேட்டுவிட்டேன். அவை அனைத்தையும் நான் நிறைவேற்றித் தருவேன். இப்போது உனக்கிருக்கும் அனைத்து கஷ்டமும் நிரந்தரமில்லாதவை. கவலை வேண்டாம் தங்கமே. விரைவில் உன் நிலை மாறும். நான் மாற்றுவேன். என்னை நோக்கி நீ வேண்டுதல் செய்ய துவங்கிய அந்த நேரத்திலேயே உனக்கு பதில் தரும் வேலையை நான் துவங்கிவிட்டேன் என்பதையும், அதனால் தான் நீ சோதனைகளை அனுபவிக்கின்றாய் என்பதையும் உனக்கு பல முறை அறிவுறுத்தி இருக்கின்றேன். இப்போது அதை நினைவுபடுத்துகின்றேன். என் மேல் பூரண நம்பிக்கை வைத்து பொறுமையோடு இரு. உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன் குழந்தையே. கலங்காதிரு. சோதனை மற்றும் துயரங்களை மட்டும் சந்தித்த உன் வாழ்க்கை நிச்சயம் மகிழ்ச்சியாக மாறும். உன் வாழ்க்கையில் சாதிக்க வேண்டும் என்றால் தேவையற்ற பேச்சை குறைத்து கோபத்தை தவிர்த்துவிடு. தலைக்கு ஏறிவிட்டால் அடக்குவது கடினம் தங்கமே. நிதானமாக முடிவெடுத்து செயல்படு. எனது அனுமதியின்றி எதுவும் நடக்காது. எனது அனுமதியின்றி நீ செய்து கொண்டிருக்கும் பணி எதுவாக இருப்பினும் அதில் இருந்து நீயாக விலக நினைக்காதே. தேவையில்லாமல் உன்னை குழப்பிக் கொள்ளாதே. என்னை கேட்காமல் எந்த முடிவும் அவசர அவசரமாக எடுக்க வேண்டாம். அனைத்தையும் நான் அறிவேன் தங்கமே. எல்லாம் நன்மைக்கே. எனது நாமத்தை உச்சரித்துக் கொண்டே இரு. நான் இன்றும் நீ இருக்கும் திசையில் அவதரித்துக் கொண்டே இருக்கின்றேன். எவர் நினைத்தாலும் தடுக்க முடியாது. எல்லா இடத்திலும் ஜீவித்துக் கொண்டிருக்கின்றேன். உன் மனதை ஒருநிலைப்படுத்து. உன்னை நீ மாற்றிக்கொள்ள பழகு. உனது கர்ம பலன்கள் அனைத்தும் விலகிவிட்டது குழந்தையே. நீ செய்த பாவங்கள் அனைத்தையும் போக்கிவிட்டேன். படிப்படியாக அனைத்தும் உன்னை விட்டு விலகிவிடும். விரும்பிய வாழ்க்கையை நீ வாழப் போகின்றாய். அனைவரும் வியக்கும் வகையில் உயர்ந்த நிலைக்கு வரப்போகின்றாய். காத்திரு, நான் உன்னை கைவிட மாட்டேன். உனது விழிகள் திறந்து பார்க்கும்போது உனக்கு முன்பு நான் அமர்ந்திருப்பதை காண்பாய். ஆனந்தமாக மகிழ்ச்சியாக நீ இருப்பாய். அதுவரை பொறுமையோடு இரு. உன் சாயப்பா நான் இருக்கின்றேன். கோபம், பேராசை, காமம், தவறான எண்ணம், அகங்காரம், பொறாமை என்கின்ற இந்த ஆறு எதிரிகளிடமும் போராடு. நிச்சயமாக நான் அதற்கு உனக்கு உதவுவேன். என்னை நம்பு. மனதில் ஏதேதோ கோரிக்கைகளை வைத்துக் கொண்டு என்னை ஆராதிக்கின்றா. அந்த கோரிக்கைகளின் நன்மை தீமைகள் உனக்கு தெரியாது. நிறைவேற வேண்டும் என்ற ஆவல் மட்டுமே உன்னிடம் இருக்கின்றது. உனக்கு நன்மை பயக்கும் கோரிக்கைகளை நான் நிச்சயமாக நிறைவேற்றித் தருவேன். கெடுதல் என்றால் உன் பக்கத்தில் கூட வரவிட மாட்டேன். உன்னை வீழ்த்தி பார்க்க ஆசைப்படுபவர்கள் மத்தியில் உன்னை பாதுகாத்து உன்னை நிச்சயம் அனைத்திலும் வெற்றி பெற செய்வேன். என் அனுமதி இல்லாமல் உன்னை துன்புறுத்தி பார்க்க ஆசைப்படுபவன் என்னை துன்புறுத்தி பார்ப்பதற்கு சமம். நான் உன்னுடன் இருக்கையில் எதற்காகவும் கடுகளவு கூட ஒரு நாளும் கலங்காதே. அப்பா நான் இருக்கின்றேன். பொறுமையாக இரு. அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்வேன். என்னை நம்பி என்னிடத்தில் ஐக்கியமாகிவிடு. உனக்கு வேண்டியதை செய்ய உனது தந்தையாகிய நான் காத்து கொண்டிருக்கின்றேன். ஆனந்தத்திலும் நிறைந்த நிம்மதியிலும் திகைக்கப் போகின்றா. உன் பொறுமையை சோதிக்கும் அளவிற்கு உறவோ நட்போ உடன் இருக்கும் நண்பர்களிடமிருந்து எதிர்பாராத நேரத்தில் சோதனைகள் நெருக்கடிகள் வந்தாலும் அந்த கடினமான நேரங்களை நீ அமைதியுடன் கடந்துதான் ஆக வேண்டும். உனக்கு பக்கபலமாக நான் இருக்கின்றேன் என்பதை ஒருபோதும் மறவாதே. உன் உழைப்பு எல்லாம் வீணாகிவிட்டதே என கவலைப்படுகின்றாய். உன்னையே நீ நொந்து கொள்கின்றாய். அவசரப்படாதே தங்கமே, கலவரப்படாதே. நீ பெற்ற அனுபவம் மூலமாகவே உனக்கு புதிய மார்க்கத்தையும் வாய்ப்புகளையும் நான் உருவாக்கி தருவேன் பார். கலங்காதே, உன் சாகி உன்னுடன் தான் இருக்கின்றேன். எத்தகைய துன்பம் வந்தாலும் மனதில் சலனம் கொள்ளக்கூடாது. எந்த வகையிலாவது என்னுடைய உதவி உனக்கு கிடைக்கும். என் வார்த்தைகளில் நம்பிக்கை வை. உனக்கு என்றென்றும் நன்மை கிடைக்கும்.
எல்லாம் மாறிவிட்டது தங்கமே. உன் தலையெழுத்தையே மாற்றி எழுதிவிட்டேன். புதிதாக எழுதியிருக்கின்றேன். என் யோக எழுத்து உன் வாழ்க்கையையே புரட்டி போடும். உன் கண்ணீர், துக்கம் எல்லாம் முடிந்து இந்த மகிழ்ச்சியின் படிகளில் தடம் பதிக்க ஆரம்பித்திருக்கின்றாய். நான் உனது கரங்களை கெட்டியாக பிடித்துள்ளேன். தைரியமாக நட, நம்பிக்கையோடு இரு. வெற்றி உனதே. குழம்பாதே. உனக்கான செம்மையான வாழ்க்கை வரப்போகின்றது. அப்போது உன் வாழ்க்கையில் குற்ற உணர்வுகளும் பயமும் இருந்த தடம் தெரியாமல் மறைந்து போகும். பொறுமையோடு இரு. உன் உழைப்பு என்றுமே வீணாகாது தங்கமே. வேண்டுதல்கள் நிச்சயம் நிறைவேறும். நலமுடன் நீ வாழத்தான் போராடிக் கொண்டிருக்கின்றேன். சிறிது காலம் அமைதி கொள். தற்போது உன்னை சுற்றி நடக்கும் நிகழ்வுகளை நினைத்து கலங்காதே. அனைத்தும் நன்மைக்கே. நானே அனைத்தையும் நடத்துபவன். தந்தையாக உன்னை தாங்கிக் கொள்ள நான் இருக்கின்றேன். கவலைப்படாமல் தன்னம்பிக்கையோடு முன்னேறு குழந்தையே. உன் எதிர்காலம் இனி ஒளிமயமாக இருக்கும். நீ முயற்சி செய்வது வெற்றியை தரும். மகிழ்ச்சியாக இருப்பாய். வெறுப்பது யாராக இருந்தாலும் நேசிப்பது நீங்களாக இருங்கள். என் வைரமே, சோதனையை தருகின்ற நானே அதற்குரிய பரிகாரத்தையும் உன்னிடம் தந்துள்ளேன். அநீதி எங்கெல்லாம் வியாபிக்கின்றதோ அங்கே எனது பிரசன்னம் இருக்கும். நீண்ட நாட்களான உனது வேண்டுதல்கள் கூடிய விரைவில் நிறைவேறப் போகின்றது. தயாராக இரு. நம்பிக்கையை இழந்து விடாதே. என் வாக்கு பொய்யாகாது குழந்தையே. சந்தோஷமாக நீ வாழ்வாய். உனது கெட்ட நேரம் அனைத்து முடிவடைந்தது. இனி நீ நலமோடு வாழப் போகின்றாய். நீ விரும்பிய வாழ்க்கையை சந்தோஷமாக வாழப் போகின்றாய். அந்த வாழ்க்கையில் சந்தோஷமும் ஆசிர்வாதங்களும் நிறைந்திருக்கும். உனது பிரச்சனைகள் அனைத்தும் முடிவடைந்து விட்டது. எனவே இனி நீ சந்தோஷமாக இருக்கலாம். தேவையற்ற மனக்கவலைகள் வேண்டாம் உனக்கு. உன் நண்பர் உனக்காக ஒரு நல்ல செய்தி கொண்டு வர உள்ளார். உன்னால் முயன்ற அளவிற்கு மற்றவர்களுக்கு உதவி செய். அது உன்னை நலமோடு வாழ வைக்கும். உனது குடும்ப பிரச்சனைகள் அனைத்தும் முடிந்தது. இனி நீ உன் குடும்பத்தோடு சந்தோஷமாக வாழப்போகின்றாய். இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு குழந்தையே. உன் காப்பரனாக உனக்குள்ளே நான் வாழ்கின்றேன். மடத்தார் பதியானே என்று என் மனம் நிறைய அழைக்கின்ற போது ஓடோடி வருவேன். ஆக்குவதும் அரவணைப்பதும் அழிப்பதும் நானே. இந்த பிரபஞ்சத்தின் சிருஷ்டியும் நானே. கண் இமை காப்பது போல உன்னை இந்த பக்கிரி காப்பான். கலங்காதே குழந்தையே. சீக்கிரமே நல்ல வழி பிறக்கும். என்னிடம் முழு மனதோடு உனக்கு தேவையானதை கேள். என்னிடம் உள்ள அனைத்தையும் நான் உனக்காக தருவேன். இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.